வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நாட்டிய பேரொளி பத்மினி ரெண்டு பேரும் தமிழ் சினிமாவோட ஆல் டைம் கிரேட்டஸ்ட் ஜோடிகள். பத்மினி ஒரு டான்ஸ் குயின், சிவாஜி ஒரு ஆக்டிங் கிங். இவங்க இளமையா ஜோடி சேர்ந்த பணம் படமாகட்டும், ராஜா ராணி கதையான உத்தமபுத்திரன் படமாகட்டும், வயசான பிரஸ்டீஜ் பத்மநாபருக்கு பத்மினி ஜோடி சேர்ந்த வியட்நாம் வீடு படமாகட்டும், எல்லாமே மேட் ஃபார் ஈச் அதர். நடிகர் திலகம் நடித்த படங்கள்ல கிட்டத்தட்ட நாற்பது படங்கள்ல நடிச்சிருக்கிறார் பத்மினி. முப்பத்தி இரண்டு படங்கள்ல ஜோடியா நடிச்சிருக்கிறார். சிவாஜி பத்மினி நடிச்சு நூறு நாள் ஓடுன படங்கள் விவரங்களை இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். சிவாஜி கணேசன் பத்மினி சேர்ந்து நடித்த ரெண்டாவது படம் அன்பு. சிவாஜியோட அண்ணியா டி ஆர் ராஜகுமாரி நடித்த படம் இது. நூறு நாள் ஓடுன திரைப்படமும் கூட. படம் வந்த தேதி இருபத்தி நான்கு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. வேலையில்லா திண்டாட்டத்தை சொல்ல நோ வேக்கன்சி போர்டை வித்தே பணம் சம்பாதிக்கிறதா காட்டப்படுற ஒரு புதுமையான பாடல் இடம்பெற்ற திரைப்படம் இது. அடுத்ததாக பந்துலு எடுத்த காமெடி படம் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி. சிவாஜி கணேசன், டி ஆர் ராமச்சந்திரன், பத்மினி நடித்த படம். திரும்பிப்பார் அந்த நாள் படங்களை ஆன்டி ஹீரோவா நடித்த சிவாஜி கணேசன் காமெடியிலும் தனித்துவமா ஜொலிச்ச படம் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி. இது நூறு நாள் ஓடி வெற்றி பெற்ற திரைப்படம். படம் வந்த தேதி பதிமூணு நாலு ஐம்பத்தி நாலு. சிவாஜிக்கு முதன் முதலா டிஎம்எஸ் பாடத் தொடங்கியது திருவிதாங்கூர் சகோதரிகள் மூணு பேர் நடித்தது. கொண்டு வந்தால்தான் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், கொலையும் செய்வாள் பத்மினி, உயிர்காப்பான் தோழன் என்று நாலு வாழ்வியல் தத்துவங்களை வைத்து உருவாக்கப்பட்ட திரைப்படம். பாலையாவின் வித்தியாசமான சேட் காமெடி என்று இன்னும் பல புதுமைகளை கொண்ட படம் தூக்கு தூக்கி. பட்டி தொட்டியெல்லாம் தூக்கு தூக்கிய படம் இது. சிவாஜி பத்மினி நடித்த இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடிய திரைப்படம் ஆகும். படம் வெளிவந்த தேதி இருபத்தி ஆறு எட்டு ஐம்பத்தி நாலு. இந்த படத்துக்கு அடுத்ததா வெளியான படம் எதிர்பாராதது. புதுமையான புரட்சிகரமான திரைக்கதை அமைப்புல வெளியாகி தைரியமான கதை என்று பெயர் வாங்கியது. காதலியாக வந்து சிற்றனையாக மாறும் அதிசய வேடத்தில் நடித்தார் பத்மினி. சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பே படத்தை ஏற்றுக்கொள்ள செய்தது. நூறு நாள் படம் இது. வெளிவந்த தேதி ஒன்பது பன்னிரெண்டு ஐம்பத்தி நாலு. சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பில் வெளியான அடுத்த படம் காவேரி. இந்த படம் தமிழகத்தில் நூறு நாள் ஓடியதா என தெரியவில்லை. இலங்கையில் நூறு நாள் ஓடியது. படம் வெளிவந்த தேதி பதிமூணு ஒன்று ஐம்பத்தி அஞ்சு.
கடைசியாக மேற்சொன்ன மூன்று படங்களும் சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பில் தொடர்ச்சியாக வெளியாகி ஹேட்ரிக் நூறு நாள் படங்களாக அமைந்தது சிறப்பம்சம். சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பத்மினி அண்ணியாக நடித்த படம் மங்கையர் திலகம். சிவாஜியின் அண்ணனாக வரும் எஸ் பி சுப்பையாவுக்கு மனைவியாக பத்மினி நடித்த இந்த திரைப்படமும் நூறு நாள் ஓடி வெற்றி கண்டது. இதுவும் பத்மினி அவர்கள் துணிந்து ஏற்ற புதுமை செய்த படம்தான். படம் வந்த தேதி இருபத்தி ஆறு எட்டு ஐம்பத்தி அஞ்சு. சிவாஜி கணேசன் பத்மினி நடித்த அடுத்த திரைப்படமான அமரதீபம் நூறு நாள் திரைப்படம் ஆகும். சாவித்திரியும் இந்த படத்தில் நடித்திருப்பார். தமிழில் சூப்பர் ஹிட் ஆனதை அடுத்து இந்தியில் சிவாஜி அவர்களே அமர்தீப் என்ற பெயரில் தயாரித்து வெளியிட்டார். அமரதீபம் வெளியான தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ஐம்பத்தி ஆறு. விண்ணோடும் முகிலோடும் என்ற புகழ்பெற்ற பாடல் இடம்பெற்ற படம் புதையல். சிவாஜி பத்மினி ஜோடியின் அடுத்த நூறு நாள் திரைப்படம் இது. படம் வெளியான தேதி பத்து அஞ்சு ஐம்பத்தி ஏழு. இரட்டை வேட படங்களில் என்றுமே ஆச்சரியம் கொடுத்து கொண்டிருக்கும் படங்களில் முக்கியமானது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த உத்தம புத்திரன். சிவாஜியின் ஜோடியாக பத்மினி நடித்திருப்பார். தலை சிறந்த கற்பனை சரித்திர பொழுதுபோக்கு படங்களில் இதுவும் ஒன்று. நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய திரைப்படம் இது. படம் வந்த தேதி ஏழு ரெண்டு ஐம்பத்தி எட்டு. அடுத்ததாக சம்பூர்ண ராமாயணம். சிவாஜிக்கு பத்மினி ஜோடி இல்லை. ராமாயண கதை இது. வெள்ளி விழாவே ஓடிய திரைப்படம் இது. படம் வந்த தேதி பதினான்கு நான்கு ஐம்பத்தி எட்டு. ஈடற்ற பத்தினியின் இன்பத்தை கொன்றவன் நான் என்ற சிதம்பரம் ஜெயராமன் குரலுக்கு சிவாஜி கணேசன் நடித்த நடிப்பும் பத்மினியின் சிலிர்ப்பூட்டும் நடிப்பையும் அழகு அழகான பாடல்களை கொண்டதுமான திரைப்படம் தங்கப்பதுமை. பெண்கள் கூட்டத்தோடு வெற்றி வாகை சூடியது. குறிப்பாக மறு வெளியீடுகளில். வெளியீட்டில் நூறு நாள் ஓடிய திரைப்படம் இது. படம் வந்த தேதி பத்து ஒன்று ஐம்பத்தி ஒன்பது. தமிழகத்தையே உலுக்கி எடுத்த எப்போதுமே அதிசயமாக பார்க்கப்பட்டு கொண்டே இருக்கும் திரைப்படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். கட்டபொம்மனுக்கு பத்மினி ஜோடி இல்லை. வெள்ளி விழா ஓடி அசுர சாதனை படைத்த திரைப்படம் வீரபாண்டிய கட்டபொம்மன். படம் வந்த தேதி பதினாறு அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது. அடுத்ததாக சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பில் நூறு நாள் ஓடிய திரைப்படம் மரகதம். அந்த காலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய கருங்குயில் குன்றத்து கொலை என்ற புதினமே இந்த திரைப்படம் ஆகும். நூறு நாள் ஓடிய படம். படம் வெளியான தேதி இருபத்தி ஒன்று எட்டு ஐம்பத்தி ஒன்பது. அடுத்ததாக கட்டிட மேஸ்திரியாக சிவாஜி அவர்களும் சுமை தூக்கும் கூலியாக பத்மினி அவர்களும் நடித்த படம் தெய்வ பிறவி. அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம் என்ற அருமையான பாடல் இடம்பெற்ற இந்த திரைப்படம் நூறு நாள் ஓடி வெற்றி கண்டது. படம் வெளியான தேதி பதிமூன்று நான்கு அறுபது. முப்பெரும் தேவிகளின் சபதத்தை மையமாக வைத்து ஏ பி நாகராஜன் எடுத்த திரைப்படம் சரஸ்வதி சபதம். மூன்று தேவிகளில் ஒருவராக பத்மினி நடித்திருப்பார். நடிகர் திலகம் இரட்டை வேடங்களில் தனித்து நடித்த படம் சரஸ்வதி சபதம். நூறு நாள் ஓடிய வெற்றி திரைப்படம் இது. படம் வெளியான தேதி மூன்று ஒன்பது அறுபத்தி ஆறு.
மாதவி பொன்மையிலால் தோகை விரித்தாள். நாட்டிய பேரொளி பத்மினிக்கான வரிகள் இது. அதற்கு ஏற்றவாறே அவரும் ஆடிய நடனப் பாடல். நிறைய ரசிகர்களின் விருப்பப்படம் இது. இதுதான் இருமலர்கள். காதலியாக பத்மினியும் கட்டிய மனைவியாக கே ஆர் விஜயாவும் சிவாஜிக்கு இணையாக நடித்த படம் இரு மலர்கள். இந்த இரு மலர்களை தாங்கும் கொடியாக சிவாஜி நடித்த இந்த திரைப்படம் கொடுத்த ரசனை மிகவும் அதிகம்தான். நூறு நாள் ஓடிய இந்த படம் வெளியான தேதி ஒன்று பதினொன்று அறுபத்தி ஏழு. நாட்டிய பேரொளி என்ற பட்டத்தை வைத்துக்கொண்டு அவருக்கான முழுநீள கதைக்களம் காலம் கடந்துதான் அமைந்தது. அது காலத்தையெல்லாம் கடந்து நின்றது. இந்த படத்துக்கு நாதஸ்வரம் வாசித்த மேதைகளையே சிவாஜிதான் அசல், நாங்கள் நகல் என்று சொல்ல வைத்தது சிவாஜியின் நடிப்பு. தில்லானா மோகனாம்பாள் நூறு நாள் ஓடிய வெற்றி திரைப்படம். வெளியான தேதி இருபத்தி ஏழு ஏழு அறுபத்தி எட்டு. பிரஸ்டீஜ் என்ற வார்த்தையை நினைத்தாலே கூடவே பத்மநாபனும் வந்த வியட்நாம் வீடு. சிவாஜியின் பாந்தமான ஜோடியாகவும் ஜொலித்தார் பத்மினி. சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த இந்த படம் நூறு நாள் வெற்றி திரைப்படமாகும். வெளிவந்த தேதி பதினொன்று நான்கு எழுபது. அடுத்ததாக சிவாஜி பத்மினி ஜோடி சேர்ந்து நடித்த நூறு நாள் திரைப்படம் குலமா குணமா. வெளிவந்த தேதி இருபத்தி ஆறு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. சரித்திர படமா வீரபாண்டிய கட்டபொம்மன், புராண படமா திருமால் வெறுமை, இதிகாச படமா சம்பூர்ண ராமாயணம், கலை இசை படமா தில்லானா மோகனாம்பாள், குடும்ப காவியமா வியட்நாம் வீடு, காதல் படமா இருமலர்கள், அரசகதை படமா உத்தமபுத்திரன். இன்னும் பல அம்சங்களிலே பல திரைப்படங்கள் இந்த ஜோடி செய்யாத பட வரிசையே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழ் சினிமா ஜோடி லிஸ்டில் ரொம்ப பேரோட number one choice Sivaji Padmini ஜோடிதான். சிவாஜி முரசு நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.